இன்றைய நற்செய்தி.
நாம் இயேசுவின் தாயாக சகோதர சகோதரியாவோம். இயேசு தாம் நிறுவும் இறையாட்சி குடும்பத்தின் அளவுகோல் என்ன என்பதை சீடர்களுக்கு புரிய வைக்க தம் தாயை முன்மாதிரியாக காண்பிக்கிறார். என் தாயும் என் சகோதரர்களும் யார் என்பது அன்னை மரியாவுக்கு மட்டும் சொல்லப்பட்ட வார்த்தைகள் அல்ல.
மாறாக அவரது சீடர்களுக்கும் சொன்ன வார்த்தைகள். குடும்பத்தால் ஏற்படும் இரத்த உறவுகளை விட பிசிக்கல் ஃபேமிலி, இறை திருவுளத்தை நிறைவேற்றுவதன் அடிப்படையில் ஏற்படும் உறவுகளே காட்ஸ் கிங்டம் ஃபேமிலி சிறந்தவை என இயேசு கூறுகிறார்.
எனவே இயேசுவும் அவர்தம் சீடர்களும் இணைந்து கட்டியெழுப்பும் இறையாட்சி குடும்பத்தில் இறைவார்த்தையை கடைபிடித்து கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்ற முன்வருவோம்.
உலகில் பரவி வரும் தீய சக்திகளுடன் சமரசம் செய்யாமல் அவற்றை எதிர்த்து நிற்கும் துணிவையும் இறைவனின் திருவுளத்தை புரிந்து நிறைவேற்றும் தெளிவையும் நாம் பெற மன்றாடுவோம்.